விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி 30, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 4:10 மாலை வரை பிரதமை, பின்னர் துதியை, நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 7:15 காலை வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரம் 5:50 காலை வரை, பிறகு சதய நட்சத்திரம். யோகம் வியாதிபாதம் 6:33 இரவு வரை, அதன் பின் வரியான். கரணம் பவம் 4:11 மாலை வரை, பிறகு பாலவம் 3:06 காலை வரை, பிறகு கௌளவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைக்கு மேல் நோக்கு நாள், வளர்பிறை. இப்போது ஜீவசமாதி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கிட்டு வருகிறது. வியாழக்கிழமை தோறும் ஜீவசமாதி வழிபாடு அப்படின்னு பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பா இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஜீவசமாதி நீங்க வழிபடலாம். எக்ஸாம்பிள் ராகவேந்திராவை நீங்க 8 வாரங்களை நீங்க பண்ணீங்கன்னா போதும். 8 வாரங்களுக்கு முடியாவிட்டாலும் விட்டு விட்டு 8 வாரங்களை நீங்க பண்ணலாம். இந்த ஜீவசமாதி வழிபாடுங்கிறது 8 வாரத்துக்கு மேல வச்சுக்க கூடாது. ஏன்னா அப்போ நம்ம வீட்டில் ஒரு மந்திரத்தை சொன்னா ஒரு முறை சொன்னாலே 10 முறை ஜபிக்கக்கூடிய பலனை கிடைக்கக்கூடியது இருக்கும். ஜீவசமாதி வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அசைவம் சாப்பிட்றத அடியோட நிறுத்துறது ரொம்ப முக்கியம். முட்டை கலந்த கேக்கு, பரோட்டா அப்படின்னு மறைமுக அசைவ உணவுகளும் தவிர்க்கணும், சரிங்களா? அப்போ வந்து முட்டை கேக்கு தானே அப்படின்னு முட்டை கலந்த கேக்கை சாப்பிட்றது, பரோட்டால முட்டை போடுவாங்க, இதெல்லாம் நீங்க முற்றிலும் தவிர்க்கிறது. சுத்தமான சைவ முறைகளை பயன்படுத்தி நீங்க ஜீவசமாதி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த சித்தரானது உங்களுக்கு முழு பலனை கொடுக்க காத்திருக்கார். அது வியாழக்கிழமை குருவா ஏத்துக்கிட்டு அந்த ஜீவசமாதியை நீங்க கும்பிட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பார் கண்டிப்பாக. அதாவது ஒவ்வொரு ஜீவ சமாதிக்கும் ஒவ்வொரு ஒரு ராசி நட்சத்திரத்துக்கு ஜீவசமாதி இருக்கு, அதைப்படி நீங்க பண்ணணும். வருங்காலங்கள்ல அது என்னென்ன ராசி நட்சத்திரங்கள் இந்த ஜீவசமாதியை வழிபடலாம் அப்படிங்கிறத பத்தி முழுசா நம்ம வரும் தொடர்கள்ல நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். இப்போது அவரவர் ராசி பலன் என்ன மாதிரி சந்திரனுடைய அடிப்படையில எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நல்ல நேரம் காலை 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, கௌரி நல்ல நேரம் 11:30லேருந்து 12 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. கரணம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:36க்கு. இன்னைக்கு சந்திராஷ்டமம், பூச நட்சத்திரம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும். அதாவது நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயும் வந்து ஒரு சில ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இதுவா அதுவான்னு யோசிப்பீங்க. அப்படி யோசிக்காம நல்ல விஷயங்களை துறை சார்ந்த நிபுணர்கள்ட்டையோ இல்லை அதை சார்ந்த பிரச்சனைகளை தெரிஞ்சவங்ககிட்டயோ நீங்க டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். அப்போதான் அந்த குழப்பத்துல இருந்து நீங்க விடுபடுவீங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது தொழில்ல, உத்தியோகத்துல அப்படின்னு காத்திருக்கு. ஏற்கனவே நடந்துட்டு இருக்க வம்பு வழக்குகள் எல்லாம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருந்தாலும் சில குழப்பமான சூழ்நிலையில அதை முடிக்க முடியாதனால தேக்க நிலை அப்படிங்கிறது உருவாகும். அதிகமா கடன் வாங்கி கடன் சுமைகள்ல மாட்டாம இருக்கிறது மேஷ ராசிக்கு நன்மைகளை அதிக அளவுல படுத்தும். இன்னைக்கு வழிபாடாக குரு வழிபாடு பண்றது, தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. கடவுள் வந்து உங்களுடைய அருள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு நற்செயலால் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. உங்க நல்ல செயலை எல்லாமே பாராட்டுவாங்க. இன்னைக்கு அதற்கான யோக பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். எல்லா தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க, நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வெற்றி அப்படிங்கிறது உறுதியாகும். இந்த நாள்ல நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சோதனையிலிருந்து சாதனையாக மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். உங்க நல்ல செயல்னால் மாற்றங்களை குடும்பத்துல மகிழ்ச்சியும் உண்டாகும். அதே மாதிரி தாய் தந்தையர் அவர்களுடைய கண்டிப்பான ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. இன்னைக்கு நல்ல செயலால் பேரும் புகழும் கிடைக்கப்பெறும். ஒரு பெண்களிடம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு வழிபாடு பண்றது. ஏன்னா குரு உங்களுக்கு தலை மேல உட்கார்ந்துருக்காரு அப்படின்றது, ராசியிலே இருக்காரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ராசிக்காரங்களுக்கு மாற்றங்களே ஏமாற்றங்களா கண்டிப்பா உருவாயிடுத்துரும். இன்னைக்கு கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை எடுக்கும்போது பண விஷயத்துல, டிரான்சாக்ஷன் விஷயத்துல, அதே மாதிரி இந்த உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் பணம் கொடுத்தேன், ஜாமீன் போட்டு கொடுத்தேன், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், இந்த ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பெண்களிடம் உஷாரா இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். ஆணா இருந்தா பெண்ணுக்கிட்டையும், பெண்ணா இருக்கும் போது ஆணுக்கிட்டையும் உஷாரா இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. இல்லை ஏமாற்றத்துல மிகப்பெரிய ஒரு பண இழப்பையோ இல்லை மனதளவுல உள்ள விஷயங்கள்ல நெருக்கடி கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் இன்னைக்கு இருக்கும். அதனால கவனமா இருங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாணவர்களாக இருக்கும்போது தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை, எல்லாத்துலேயுமே நீங்க தேர்வாய்வீங்க. சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரத்துல இருக்கிறதுனால கடகராசிக்காரங்க புது முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறதும், வண்டி வாகனத்துல எதையாவது யோசிச்சுட்டு போற மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது உங்களுடைய வெளிநாட்டு பயணம் இல்லை வெளியூர் பயணம் இன்னைக்கு முத முதல்ல பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நாள். இன்னைக்கு நல்லதை கொடுக்கும். அந்த நல்ல நாளாவே அதை கன்வெர்ட் பண்ணி அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை செய்து நீங்க விநாயகரை வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய ஏற்றங்களே இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும், திருமணமாகாதவங்களுக்கு திருமண யோகமும், பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை பார்க்கக்கூடியவர்களும் இந்த நாளை பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாகும். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உதவிகள் பல வகையில உங்களுக்கு வரும். நண்பர்களை உதவி, நட்பு உதவி, அதே மாதிரி நீங்க நெருக்கடியான சூழ்நிலை யார் யாரு உங்களை பார்க்குறாங்க, உதவி செய்யறாங்க அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல சிம்மராசிக்காரங்க உணர்வீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பிராப்தமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. திருப்பதி ஏழுமலையப்பனை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா, மனசார வழிபட்டு வரும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொழில்ல அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். சிம்மராசிக்காரங்க பல வகையில உதவிகள், பண உதவி, அதே மாதிரி நெருக்கடியிலேருந்து உங்களுக்கு தேத்தி வர்றதுக்கான நண்பர்களுடைய சுற்று வட்டாரம் எல்லாமே உங்களை பயன்படுத்திப்பாங்க. அதனால சிம்மராசிக்காரங்க எல்லா வகையிலுமே சந்தோஷம் நிறைவேறக்கூடிய ஒரு முக்கியமான நாள். வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க கோபம் அதிகரிக்கும். அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கோபத்தினால நிறைய விஷயங்கள் நீங்க சாதிக்கிறதெல்லாம் தடைப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான் நாங்க இன்னைக்கு சொல்றோம். அதே மாதிரி உங்களுடைய அன்றாட பணியை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உத்தியோகத்திலையும் மேலதிகாரிகளோட பாராட்டு அப்படிங்கிறது இருக்கு. சக பணியாளர்கள் உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. உங்களோட அன்றாட செயல்களை நீங்கள் செய்து வர மிகப்பெரிய மாற்றங்களை கன்னிராசிக்காரங்க உணர்வீர்கள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியையும் தொடுவீங்க, சாதனையை படைப்பீங்க. சோதனையை தாண்டி சாதனையை படைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல நாளாக இன்னைக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியும் நவகிரகத்துல சுபகிரகமான குருவை நீங்க வழிபட்டு வந்தால் இதுவரைக்கும் தடைப்பற்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடி அப்படிங்கிறது கலையும்.
துலாம் ராசிக்காரங்க மறதினால சில சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மறதி வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது நல்லது. மறதினால தவறு வரக்கூடிய நிலையும் இருக்கு. அப்படிங்கிறதுனால மேலதிகாரியோட சங்கடம், அவங்களுடைய நெருக்கடிகள் தாங்கக்கூடியதாக இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரங்க இந்த ஆசிலேஷனோ இல்லாட்டி மைண்டு வந்து அப்செட்டாக இருந்ததுன்னா ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு. ஆனால் அந்த மறதினால சில விஷயங்களை பண்ணிட்டு வர்றதுனால அலைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால யோசிச்சு செயல்படுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை மாற்றங்களை காண்பீர்கள். உத்தியோகத்திலே அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் நிறைய மாற்றங்களை இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சேர்ந்து குரு வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை, பொருளாதார ஏற்றத்தை அது கண்டிப்பா கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஓய்வு பெறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு நிறைய விஷயங்களை ரெஸ்ட் கொடுப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த ஓய்வு தேவைப்படும். அலைச்சல் திருச்சல்னால ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இயன்றக்கூடிய ஒரு சில தொழில் அதுங்கிறது விரிவாக்கக்கூடிய நிலையும், அதே மாதிரி வண்டி வாகனம் அப்படிங்கிறது புதுசாக வாங்கக்கூடிய சூழ்நிலையும், வீடு மனை வாங்கக்கூடியதும், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியதாக இன்னைக்கு பர்சனலாக நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்க எதை முயற்சி பண்றீங்களோ அந்த நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்துல இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று நீங்க சிவனையும் வழிபட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலேருந்து கண்டிப்பாக விலக்கி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். முக்கியமா இந்த நாள்ல நீங்க பெரிய சுமைகள் எல்லாம் தாங்கி கொஞ்சம் வரணும். அது துன்பங்கள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்கனால சிறு சிறு உபத்திரவங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பார்ட்னர்ஷிப்னால ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். அவங்க கிட்ட கொஞ்சம் தெளிவாகவும் உண்மையாகவும் இருங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வழிபாடுன்னு சொல்லும் போது ராசியாதிபதியான குருவுடைய நாளான வியாழக்கிழமைகள்ல நீங்க வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு ஈர்க்கக்கூடியதாகவும் அதை அவர் நீங்க பின்பற்றக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகளாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. துன்பம் எல்லாம் களையக்கூடியதாகவும் துன்பம் நிறைவு பெற்று இந்த இன்பங்கள் ஆகக்கூடிய நாளாகவும் மன மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது கூடக்கூடிய நாளாகவும் கண்டிப்பா உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசிக்காரங்க போட்டி பொறாமை அதிகரிக்கும். இந்த நாளில் அந்த போட்டி பொறாமைகளை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும். காம்படிஷனாக, நேச்சர் காம்படிஷனாக எடுத்துக்கணும். உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எந்த வார்த்தையும் சொல்லி யாரையும் காயப்படுத்தக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது. அந்த ஹர்ட்டிங்கே உங்களுக்கு எனிமிசமாக மாறக்கூடியதாக கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால் பார்த்து பேசுங்க, போட்டி போடுங்க, ஆனால் பொறாமப்படக்கூடாது. ஏன்னா அதுவே பகையை கொண்டு வந்துடும். இதனால் நிறைய மகர ராசிக்காரங்க இப்போ முன்னேற்றத்துக்குரிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கிறது, இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது குரு பார்வை இருக்கிறதுனால சீக்கிரமாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது சாத்தியமாகும். கும்பராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. லக்ஸூரியஸாக நீங்கள் வாழ போறீங்க. இன்னைக்கு லக்ஸூரியஸான கம்ஃபர்டபுள் பாயிண்ட்டுக்கு இருக்க போறீங்க. லக்ஸூரியஸ்ன்னு சொன்ன உடனே என்ன நினைப்போம் நம்ம, நான் எங்கெங்க சுகமாக இருக்கேன், அப்படி கிடையாது. கம்ஃபர்டபுள் பாயிண்ட்டும் லக்ஸூரியஸ் தான். அப்போ கம்ஃபர்டபுளாக நீங்கள் உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. சுகபோக வாழ்க்கையும் இன்னைக்கு இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. பொருளாதார ரீதியான சுணக்கங்கள் எல்லாமே மீண்டு வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் பொருளாதார நெருக்கடியிலேருந்து களையறதுக்கும் இது வாய்ப்பாக இருக்கு. மீனராசிக்காரங்களுக்கு இன்பம் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சந்தோஷம் அடைவீர்கள். உற்றார் உறவினர் நண்பர்களுடைய வருகை உங்களுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் ஊருக்கு இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய ஸ்தான பிராப்தமும் இருக்கும். திருமண விழாக்களை கலந்து கொள்வது மற்றும் காது குத்து சுபகாரியங்கள் போன்ற விஷயங்களை கலந்து கொள்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். நண்பர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அவர்களோட ஆதரவு உங்களுக்கு முக்கிய விஷயங்களை மாற்றுது. பழைய நண்பர்களுடைய நட்பு அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உத்தியோகத்துல நல்ல சாதனை புரிவீர்கள். தொழிலில் அடுத்த லெவலுக்கு போக போறீங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய நல்ல ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். ஆஞ்சநேயரை வழிபடுறதும் இன்னைக்கு வியாழக்கிழமை ஒரு ராசியாதிபதி குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்துவிடும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதி ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.